Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
என் பையன் ஏமாந்துவேன். இப்போ தஞ்சாவூர்ல போய் கார் எடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் தெரியுது கார் இல்லை. மாதவன் மூலமா ராஜா கிட்ட அடமானம் போட்டிருக்குது. மூணு மாசமா ரொம்ப மன உளைச்சல். எஃப்ஐஆர் போட்டாங்க. தைரியமா போமா, நான் உங்களுக்கு காரை மீட்டு கொடுக்குறேன், இவ்வளோ நம்பிக்கை நான் சொன்னார்.
ம். ம்.
அது ரெண்டு வருஷம் கிட்ட ஆக போகுது.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளவு நாள் இருக்கும்?
நாங்க திருடனும் புடிச்சு கொடுத்து காரியம் புடிச்சு கொடுத்து மருதமலையா வடிவேல விட்டு ஹீன்னு இழுப்பாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி நிலைமை.
ம். ம். ம்.
இப்போ லேட்டஸ்டாக ஐஜிக்கு ஆஃபீஸுக்கு ஒரு மனு போட்டிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் காவல்துறையில இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை.
இன்னைக்குமே இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்களா அதுக்கு?
ஆமாம்மா க கட்டிக்கிட்டு இருக்க.
இல்லாத காருக்கு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க.
இது இது சாதாரண மக்களுக்கு வந்து ரொம்ப வலி இல்லையா? அரிசி எட்டு ரூபாய், கோதுமை மூணு ரூபான்னு ரேஷன்ல போடுறான், அதான் சப்பாத்தி சாப்பிட்றோம். நண்பன் தான் வந்து எனக்கு எல்லாரும் சொல்றது ஜீவாவோட அம்மா தான் சொல்லுவாங்க. விஜய் சார் பேச மாட்டார், ஹாய் பாய் அவ்வளோதான், கொஞ்சம் தான் கொடுப்பாரு எனர்ஜியை.
ம். ம். அந்த சேலரி அப்படிங்கிறது போதுமான அளவுக்கு இருந்துச்சா?
ஒரு பெரிய படத்துல பண்றோம், ஒரு ஹீரோவுக்கு பண்றோம்னா பேமெண்ட் கம்மி.
பொருளாதாரமா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? ஓ, இது உங்களோட சொந்த வீடா? ம்.
சொந்த வீடு தான்.
இன்னைக்கு நம்ம கூட நண்பன் படத்துல ஜீவா அவர்களுக்கு அம்மாவா நடிச்ச manimegalai இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு, இந்த மாதிரி உங்களோட கார் வந்து காணா போயிடுச்சு, அதை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி. என்ன ஆச்சு, எதனால இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை?
ஸோ இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் பைக்கில் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு ரெண்டு பேத்திங்க எல்லாம் ஒரு தேவைக்காக வந்து ஒரு கார் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஒரு கார் வாங்கினேன்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ஒரே பையன்தான், அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க.
ஓகே. ம்.
லோன் போட்டு தான் வாங்கியிருக்கேன்.
ம்.
அதில் வந்து என்னென்னா மாதம் பத்தாயிரம் பிடிப்பாங்க கனரா பேங்க்கில்.
ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மார்ச் மாதம் வாங்கணும்.
ம். எவ்வளோ, என்ன காரு, எவ்வளோ ரூபா?
பதினா பதினாலு லட்சம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாதம் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தான் என் பையன்தான், அவன் தான் ஓட்டுவான்னு வச்சுங்களேன். சரின்னு சொல்லிட்டு என் பையனுக்கு நான் பாண்டின்ற ஒரு நண்பன் இருந்தான். அவன் வந்து இந்த வில்லிவாக்கத்தில் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தான். என்னென்னா அந்த வேலை வாங்கி கொடுக்கறது, மற்ற மற்ற என்ன ஒரு வேலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தான் இந்த பாண்டின்ற நபர் வந்து பழக்கம். இவனும் ஒரு வேலைக்காக ஒரு ஆறு லட்ச ரூபாய் சொந்த காசு கொடுத்துருக்கான், மற்றவங்கக்கிட்டே வாங்கி கொடுத்துருக்கான்னு வச்சுங்களேன். ஒரு ஆறு லட்சம் கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அவன் இந்த சென்னையை விட்டு போயிட்டான்.
அவர் என்ன வேலை பார்க்குறாரு? அவர்
அவர் வந்து சினிமா அவனும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஸோ ரியல் எஸ்டேட் வந்தால் பண்ணுறான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கட்சியிலையும் இருக்கிறான். ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து இந்த பாண்டியன் வந்து ரெண்டு வருஷமாக ஏமாற்றிக்கிட்டு இருந்தான்.
ம்.
அதுக்கு பிறகு என்னென்னா அவன் தஞ்சாவூரில் இருக்கிறான். அப்போ இவன் ஃபோன் பண்ணி ரொம்ப கேட்கவே, சரி கண்ணா நீ வந்துடு, நான் வந்து உனக்கு காசை கையோட கொடுத்துறேன், நீ கார்லேயே காரை எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு.
வேலையும் வாங்கி குடுக்கல. அந்த அமௌண்ட்டையும் திருப்பி குடுக்கல.
ஆஹா, திருப்பி கொடுக்கல ரெண்டு வருஷத்துக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு. ம்.
அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணா, ஏன்னா ஆறு லட்சம் வந்தால் போதுன்ற ஒரு ஆர்வம் தானே எல்லாருக்கும்.
ம்.
சரி வந்து சொல்லிட்டு இவன் கார் எடுத்துகிட்டு போகிறான். போனால் அங்கே வந்து பாண்டியனும் மாதவனும் ஃப்ரெண்டு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவன் போனோன்னா, கண்ணா இந்த மாதிரி பிஸ்னஸே வந்து பம்பாயில் தான் முடியுது, அதனால் நீ கூடியே வா, நான் வந்து பம்பாயில் வந்து பணம் வாங்கி கொடுத்துட்றேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவனே வந்து என் பையனுக்கும் இன்னொருத்தனுக்கும் ஃப்ளைட் டிக்கெட்டு கொடுத்து அனுப்புகிறான்.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து பின்னாடி வரோம், நீ முன்னாடி போ, ஏன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, நீ நம்ம காரை வந்து ஏர்போர்ட்டில் விட்டு போயிடலாம் அப்படின்னு.
ம். ம்.
என் பையனும் அவனுடைய நண்பர் ஒருத்தரையும் பம்பாய்க்கு அனுப்புகிறாங்க.
ம்.
பம்பாய்க்கு அனுப்பிச்ச உடனே இவன் என்ன பண்ணுறான், கண்ணனுடைய காரை நாங்கள் வந்து ஏர்போர்ட்டில் விட்டு வந்துடுறோம் கண்ணான்ட்டு காரை எடுத்துட்டு போய் தஞ்சாவூர்ல ராஜாங்கிற நபர்கிட்ட அடமானம் போடுறான்.
ம்.
யாரு? பாண்டியன் வந்து மாதவன் மூலமா, மாதவனுக்கு தான் ராஜாவை தெரியும். ஸோ இந்த பாண்டியன் மாதவன் மூலமா ராஜா கிட்ட அடமானம் வச்சு அஞ்சு லட்சத்தை வாங்கிக்கிட்டு இவங்களும் மறுநாள் பம்பாய்க்கு போறாங்க.
ம். ம்.
பம்பாய்க்கு போனால் அங்கே வேலை நடக்கலை. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இவனை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் அப்படி இப்படி சுற்றி காமிச்சிட்டு சென்னையில் விட்டாங்க.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், போய் காரை எடுத்துகிட்டு வரலான்னு ஏர்போர்ட்டுக்கு போனான். ஃபோன் பண்ணிக்கிறேன்னா இல்லை இல்லை தஞ்சாவூரில் இருக்குதுன்னுக்கிறாங்க.
ம்.
இவன் தஞ்சாவூரில் போய் காரை எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் தெரியுது கார் இல்லை, ராஜ பா மாதவன் மூலமாக ராஜா கிட்ட அடமானம் போட்டிருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. அப்போ கண்ணன் என்ன பண்ணுறான், அந்த மாதவனை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். மாதவன் என்ன பண்ணுறான், கண்ணன் கூட சப்போர்ட் பண்ணுற மாதிரி வாங்கிடலாம் கொண்டுடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி அவன் என்ன சொன்னான், ராஜா நீ அஞ்சு லட்சத்தை வையி கார் எடுத்துட்டு போன்றான், வட்டி முதலமா வையின்றான்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு மூணு மாசமா நடக்குது. மூணு மாசமா ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டான்.
கார நீங்க பார்க்கவே முடியல மூணு மாசமா.
ஆ இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் கார் ஆர்சி புக்கு என் பேர்ல இருக்குது. இந்த மூணு மாசத்துக்குள்ளார நசீருங்கிற இன்ஸ்பெக்டர் கிட்ட ஜிபிஎஸ் மூலமா கார் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி எந்த நபர்கிட்ட எந்த வீட்டுல இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டு வந்து நசீர் கிட்ட சொல்றாங்க.
ம்.
சொன்னோடனே அந்த ராஜாவும் பிடிக்கிறாங்க.
ம்.
சார் இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க, நீங்க பேசி முடிச்சு வாங்கி கொடு சார், காரை கொடுத்துட்றேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டரை கன்வின்ஸ் பண்றான் அந்த ராஜாங்கிறவன்.
ம்.
அப்போ அதுக்கு அங்க இங்க வந்த உடனே இன்ஸ்பெக்டர் அனுப்புறாரு, எங்க அந்த காரை போய் எடுத்துட்டு வர ஒரு போலீஸ் போட்டு என் பையனையும் அமுச்சு எடுத்துட்டு வர போறாங்க.
ம்.
எங்க பையன்கிட்ட ஒரு சாவி இருக்குது. ஸோ அதை போய் எடுத்துட்டு வர போயிட்டு இருக்கும் போதே நசீர் ஃபோன் பண்ணி, இப்பா நீங்க வந்துருங்க, ஸோ அவர் கார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அது சட்டப்படி வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு வராங்க.
ம். ம்.
அப்போ நாங்கள் திருடனும் பிடிச்சி கொடுத்து காரையும் பிடிச்சி கொடுத்து அந்த நம்ம அர்ஜுன் வந்து ஒரு திருடனை பிடிச்சி கொடுப்பாரு, வடிவேல் வந்து சென்டிமெண்டா திருடனை விட்டுருவாரு.
ம். ம். ம்.
மருதமலையா வடிவேலை விட்டு ஹீன்னு இழுப்பாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வாரமாக வெயிட் பண்ணேன். சார் இது என்னுடைய கார், எனக்கு எஃப்ஐஆர் போட்டு அவனை பிடிச்சி கொடுத்து எனக்கு கார் வேணும் அப்படின்னு நம்ம த திருச்சியிலேருந்து டெய்லி ட்ராவல் பண்ணுவேன் ஒரு வாரத்துக்கு.
ம். ம்.
தஞ்சாவூரில் மெடிக்கல் காலேஜ் காவல் நிலையத்தில் ஒரு வாரம் அங்கே ஸ்டே பண்ணி எனக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு எனக்கு காரை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எல்லாமே இந்த விவரம் இப்போ சொன்ன விஷயம் விஷயத்த எல்லாத்தையுமே மனு எழுதி கொடுத்து எஃப்ஐஆர் போட வச்சாச்சு.
ம்.
அப்போ கூட என்ன எஃப்ஐஆர் போட்டாங்க. போட்ட பிறகு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தைரியமாக போமா, நான் உங்களுக்கு காரை மீட்டு கொடுக்குறேன், நீங்கள் தைரியமாக போங்க, நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு அவ்வளோ நம்பிக்கை நசீர் சொன்னார்.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வந்தால் இன்னைக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நாளைக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இன்னைக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நாளைக்கு ஃபோன் பண்ண பார்த்தா ஃபோனே எடுக்கல. நசீர் சார் ஃபோனே எடுக்கல. எனக்கு வந்து ரொம்ப உளைச்சல் ஆயிடுச்சு. அது
சரி, நீங்க கம்ப்ளைண்ட் குடுத்து எவ்வளோ நாள் இருக்கும்?
இப்போ ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் கிட்ட ஆக போகுது. சில பேர் அட்வைஸ் தானே, எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுங்க, ஐஜிக்கும் எஸ்பிக்கும் கொடுங்கன்னாங்க.
ம்.
ரெண்டு பேருக்கும் மனு போட்டோம். அதுக்கான ப்ரூஃபும் இருக்குது என்கிட்ட.
ம்.
அக்லாஞ்சி கார்டு, ரிஜிஸ்டர் போஸ்டரில் அனுப்பிச்ச இதெல்லாம் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
அதுக்கு ரெஸ்பான்ஸ் வரல. அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் கமிஷன் ஆஃபீஸில் திங்கிக்கிழமை ஒரு மனு வாங்குவாங்க.
ம்.
அங்கே போய் மனு கொடுக்குறேன் திங்கிக்கிழமை, அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
ம். ம்.
ஸோ என்ன பண்ணுறது, அதுக்கு மறுபடியும் போகிறேன் எஸ்பி ஆஃபீஸுக்கே போய் அசிஸ்டண்ட் கமிஷனர் ஆஃபீஸை பார்க்குறேன். அவர்கிட்ட போய் கொடுத்தா அவரும் மனு வாங்கிட்டு ஒரு பேப்பரில் அதுக்கான அதுக்கு மட்டும் கொடுத்தாங்க, இந்த டேட்டில் நான் அட்டன் பண்ணேன்ட்டு அதுக்கு மட்டும் சாட்சி இருக்குது.
ம்.
முன்னாடி கொடுத்த மனுவுக்கு எதுவுமே கிடையாது, அதுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ லேட்டஸ்டாக ஐஜிக்கு ஆஃபீஸுக்கு ஒரு மனு போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் போட்டுட்டே இருக்கிறோம். நாங்கள் இப்படி நிறைய முறை வந்து எங்களை அலக்கழிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஸோ நம்ம இதை வந்து சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. நமக்கே நம்ம வந்து ஒரு கார், நம்ம தேவைக்கு ஒரு காரை வாங்கிட்டு இவங்க கிட்ட இந்த அளவுக்கு அளவு அலைய வைக்கிறாங்களே காவல்துறைங்கிற ஒரு வருத்தம் வந்து எனக்கு இருக்குது. அதனால தான் வந்து அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுத்து தான் ஆகணும், இல்லைன்னு சொல்லலை. ஸோ மீடியாவில் நிறைய பேருக்கு இது வந்து பரவலாக ஆயிடுச்சு. இப்போ பாலிமரில் கொடுத்தது வந்து நிறைய பேருக்கு ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்களா, ரெண்டாம் தேதி கொடுத்தேன், சரிங்களா, ரெண்டாம் தேதி நியூஸில் வந்தது. ஆனால் இது வரைக்கும் காவல்துறையிலேருந்து எங்களுக்கு கரெக்டான மெசேஜ் இன்னும் ஒன்றும் வந்து சேரல. இப்போ எல்லாமே வந்து பாண்டியன், மாதவன், ராஜா மூணு பேர் வந்து திருடனுங்களா இருக்கிறானுங்க.
ம்.
அவனுங்களை ஏன் இன்னும் பிடிக்காம இருக்காங்க?
இவங்க மூணு பேர்ல யாரையுமே கைது பண்ணலையா?
இன்னும் இல்லை, ராஜான்றவன் அதே ஊர்ல இருக்கிறான், மாதவனும் பாண்டியனும் எஸ்கேப் ஆகிறாங்க.
இப்போ நீங்க சொல்ற அந்த ராஜான்ற நபரு எந்த ஒரு ப்ரூஃபோ இல்ல எதன் அடிப்படையில அந்த கார அடமானம் வச்சு காசு கொடுத்தாரு?
அதுக்கு வந்து அவங்க ஃபைனான்ஸுக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்களா, நம்மளுக்கு கார் தான் முக்கியம், அவன் பேர்ல இருந்தா என்ன, அவன் தான் குடோன் வச்சிருக்கான் அங்கங்க தூக்கி போடுறதுக்கு, காரை எவனா அலைஞ்சிட்டு இருக்கணும், இன்னும் தேடி போய் கண்டுபிடிக்கல இல்ல காரை,
நீங்களும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததோட சரி கார.
அவ்வளவுதான் சரிங்களா. ராஜா கிட்ட தான் இருக்குன்னு எழுதி கொடுத்துருக்கான். நசீர் சார் கிட்ட என் எதிர்க்கே எழுதி கொடுத்துருக்கான், கார் என்கிட்ட தான் இருக்கு, அப்படின்னு எழுதி கொடுத்துட்டான். அப்படி இருந்து அவனை ஏன் அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டான்?
ம்.
ஏன் முன்ஜாமீன் வாங்கி விட விட்டாங்க காவல்துறை?
ம், ம்.
சார் இந்த மாதிரி வந்து இவங்க பேரு கா அதாவது கார் வந்து இவங்களோட பேர்ல இருக்கிறத இவர் ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களோட கையெழுத்தும் அவங்களோட ஒப்பந்தம் இல்லாம இவர் காரை கொடுத்துருக்கு, காருக்கு காசு கொடுத்துருக்கிறாரு, இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு ஏன் காவல்துறை கோர்ட்ல போல?
ம். ம்.
இதுதான் என்னோட கேள்வி.
அண்ட் அதே மாரி நீங்க சொல்ற பாண்டியனுக்கும் உங்களுடைய பையனுக்கும் எவ்வளோ வருஷம் பழக்கம்? ஏன்னா ஆறு லட்சம் குடுத்து ஒருத்தர நம்பணும்னா, அந்த பழக்கவழக்கம் ரொம்ப நாள்
நாலு வருஷம் இருக்கும். என் பையன் ஏமாந்துவேன். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல வாட்ட சாட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் நம்பிக்கை சார்ந்த வாழ்ந்துருவான்.
ம்.
ஏன்னா பழக்கத்தில் வந்து இவங்க நல்லவங்க கெட்டவங்க, இதுனா சாஃப்டாக பேசுகிறவங்களாம் நல்லவங்க கிடையாது, ரஃப்பாக பேசுகிறவங்க கெட்டவங்களும் கிடையாது.
ம்.
ஸோ எப்படி மாட்டினான்னு தெரியல என் பையன். ஸோ அந்த மாதிரி நாங்களும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், யாரையும் நம்பாதப்பா இந்த காலத்தில் அப்படின்னு கூட சொல்லியாச்சு. அவன் எப்படி ஏமாந்தான்னு தெரியல இந்த ஆறு லட்சம் ரூபாவை.
ம்.
ஸோ இந்த ஆறு லட்ச ரூபாய் போய் இந்த காரும் ஒரு அஞ்சு லட்சம், சரி சரி பதினாலு லட்சம். ஸோ அவன் அஞ்சு லட்சத்துக்கு வச்சுட்டு அவன் கூலா இருக்கிறான் பாண்டியனும் மாதவனும். ராஜாவும் அவஸ்தை பண்ணுங்கிறான், நம்மளுக்கு காசு வந்தா போதும் அப்படின்ட்டு. ஆனா அந்த ராஜாவா கண்டு ஊர்லயே இருக்கான், தஞ்சாவூர்லயே இருக்கிறான்.
ம்.
அந்த வீடும் காவல்துறைக்கு தெரியும்.
நீங்க இவங்க மூணு பேரையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்களா? இந்த கேஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம்?
இல்ல ராஜாவை தான் பார்த்துருக்கேன், பாண்டியனையும் மாதவனையும் நான் பார்க்கல.
ம்.
ஏன்னா ராஜாவை வந்து நாங்கள் வீட்லயே போய் பிடிச்சிட்டு வந்தோம்.
ம்.
நானும் முத்தழகு சாருன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், எஸ்ஏ, அவரும் நானும் போய் ஆட்டோவில் போய் ராஜா நம்பரை அவங்க வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
ம்ஹ்ம்.
கூட்டிட்டு வந்து நசீர்கிட்ட ஒப்படைக்கிறோம். ஆனா எந்த ஸ்டெப்பும் அதுக்கப்புறம் எடுக்க மாட்டுறாங்க. கொடுத்தது.
இப்போ ஜூன் ரெண்டாம் தேதி நீங்க மீடியால இந்த மாரி என்னோட கார மீட்டு குடுங்கன்னு சொல்லி ஒரு க ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நீங்க குடுக்குறீங்க, கோரிக்கை.
ஆமா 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 ஆமா
இதுக்கப்புறம் காவல்துறையில இருந்து உங்களுக்கு ஏதாவது ஏதாவது அணுகுனாங்களா? ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சா?
எனக்கு இது வரைக்கும் வரல. என் பையன் வந்து சரிங்களா இதோ அதை கண்டுபிடிக்கிறேன் அதை பிடிக்கிறேன் இதை பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. பட் என் சரியான தகவல் வந்து வரல.
இப்போ இந்த கார் வந்து ஒரு பதினாலு லட்சம் ரூபாய்க்கு வாங்குனேன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா
உங்களுக்கு எவ்ளோ வருஷம் உழைப்பு இருக்கும்ல? அதுக்காக சேர்த்து வச்ச காசுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா ஆமா ஆமா
சிறுக சிறுக நீங்க சேர்த்து அந்த பதினாலு லட்சம் அமௌண்ட் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க.
ஆமா ஆமா
இன்னைக்குமே இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்களா அதுக்கு?
ஆமாமா க கட்டிட்டு இருக்கேன்.
இல்லாத காருக்கு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க.
இன்னும் நாலு, அது இன்னும் ஒரு நாலரை லட்சம் இருக்கு.
இன்னும் கட்ட வேண்டியது. இது கோர்ட்லயோ இல்ல கேஸ் அட்வொகேட் அந்த மாதிரியான ஒரு முறையில வந்து ட்ரை பண்ணீங்க?
ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா ட்ரை பண்ணுவோம். என்னன்னா இவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றதுல அடுத்த ஸ்டெப்பை கண்டிப்பா எடுக்கப்படும்.
nanban எப்ப நடந்துச்சு?
அந்த nanban வந்து எந்த வருஷம் நான் மறந்துட்டேன் நான்.
ம்.
அதுக்கப்புறம் நான் சண்டைக்கோழி, துளசி, சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் பீமா, கிரீடம், சின்ன சின்ன ரோல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் nanban, nanban தான் வந்து எனக்கு வந்து ஜீவாவோட அம்மா.
ம்.
இப்பயும் எல்லாரும் சொல்றது ஜீவாவோட அம்மா தான் சொல்லுவாங்க. அந்த சப்பாத்தி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய சின்ன அப்புறம் குங்குமப்பூவும் கொஞ்சம் புறான்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ. ஆ, அந்த டயலாக் இப்ப நீங்க சொல்றீங்களா? அந்த சப்பாத்தி உருட்டிட்டு இருந்த டயலாக்.
அது அது டைலாக்ல வந்து என்னன்னா எனக்கு மெமரியில் இருக்கிறது. நான் வந்து என்னன்னா குறிப்பாக டைலாக் பேசுனா டப்பிங் முடிக்கிறேன்னா அதோட ஃபேட் அவுட் பண்ணிடுவேன்.
உங்க பாத்து உங்க வாய்ஸ் தானா?
அரிசி எட்டு ரூபா, கோதுமை மூணு ரூபான்னு ரேஷன்ல போடுறான், அதான் சப்பாத்தி சாப்பிட்றோம். தக்காளி எட்டு ரூபாய், வெங்காயம் பதினஞ்சு ரூபாய். இப்படி காலேஜ்ல இருந்து கம்ப்ளைண்டா வந்திருந்தா என்னத்தை திங்கிறது? வெங்காயம் வாங்கினா கூட தங்க மாலைக்கு தான் போக வேண்டியிருக்கு.
ஆ சூப்பர்.
அது வந்து என்னன்னா எக்ஸ்பிரஷன்ல வந்து என்னன்னா அவங்க சுச்சுவேஷன்ல வந்து அவங்க சாப்பிடக்கூடாது, அதான் டார்கெட்டு.
ம். ஓகே.
ஏன்னா மூணு பேர் இருக்காங்க, விஜய் சார் இருக்காரு, ஜீவா இருக்காங்க, ஸ்ரீ ஸ்ரீகாந்த் இருக்காங்க. பட் என்னன்னா இவங்க ஜீவா சார் வந்து நல்லா ஓப்பனாக நல்லா பேசுவார், விஜய் சார் பேச மாட்டார்.
ம்.
ஹாய் பாய் அவ்வளோதான், கொஞ்சம் தான் கொடுப்பாரு எனர்ஜியை, ரொம்பலாம் செலவு பண்ண மாட்டார் எனர்ஜியை.
ம். ம். ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே வந்து இதெல்லாம் பார்க்கவே கூடாது, விஜய் சார்லாம் நம்ம பார்க்கக்கூடாது நம்ம, ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் அடிபட்டுட்டேன் இல்லையா, அதனால வந்து நான் வந்து நம்ம இதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது மட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன்.
ம். ஓகே. அ.
அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தான் எப்பவுமே சப்பாத்தி வந்து திரட்டி அப்படியே சும்மா நம்ம சோவா பண்ணால் போதும்.
ம்.
ஆனால் அவங்க செட்டெல்லாம் மாற்றி அதெல்லாம் மாற்றி வைக்கிற வரைக்கும் நானே சப்பாத்தி பண்ணுறேன்னு ஒவ்வொரு முறையும் அந்த சப்பாத்தி ஸ்பீடு பண்ணி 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 நானே பேசிக்குவேன்.
ம்.
அதுதான்.
அண்ட் என்ன சொன்னார் சங்கர் சார்? நீங்க அழகா டெவலப் பண்ணி அந்த சீன் வந்து ரொம்ப எல்லாரோட மனசுலயும் பதிஞ்சிருச்சு. அந்த ஷார்ட் அப்ப என்ன சொன்னாரு? படம் முடிச்சுட்டு என்ன சொன்னாரு?
இல்லை இல்லை ஷார்ட்டும் போது தான் பேசுவோம், ஷார்ட் முடிஞ்சு குட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ஆ. ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க எடிட்டிங் போவாங்க, அதுக்கப்புறம் டப்பிங் வந்து கூட சார் வரல, அட்லி தான் வந்தார்.
ஆஹா.
முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் மீட் பண்ணவே இல்லை.
அ அம்மா அப்படிங்கிற ஒரு ரோல் ப்ளே பண்ணிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு அந்த சேலரி அப்படிங்கிறது போதுமான அளவுக்கு இருந்துச்சா?
ஒரு பெரிய படத்துல பண்றோம், ஒரு ஹீரோவுக்கு பண்றோம்னா பேமெண்ட் கம்மி.
அப்படியா? நாங்க என்ன நீங்க நண்பன் அம்மா அப்படின்னும்போது நெறைய வாங்கியிருப்பீங்கன்னு தான்.
ஆமா, அப்ப கற்பனை தான், ஜனங்களோட கற்பனை தான், சரிங்களா? என்ன சொல்லுவாங்க அம்மா மேனேஜருங்க சொல்லுவாங்க, எங்க மேனேஜர் சார் பெரிய சங்கர் சார் படத்துல கிடைக்கிறது பெரிய விஷயம் சார், அவங்கள கூப்பிட்டு கொடுக்குறாங்க சார்.
ம். ம்.
அப்ப என்ன சொன்னா, அப்பா நம்மளுக்கு வந்திருக்குப்பா வாய்ப்பா, அது பேமெண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனா கொடுத்தாங்க, ஓரளவுக்கு கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம். ம். ம்.
ஸோ எல்லாமே அப்படிதான் நினச்சி நம்ம பெரிய படத்துல பண்றோம்னா அதுல சேலரி கம்மி அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும்.
ஓகே. அத தொடர்ந்து எவ்ளோ இப்போ வரைக்கும் என்னென்ன படங்கள் பண்ணியிருக்கீங்க நண்பனுக்கு அப்புறம்?
அது நண்பன் பண்ணியிருக்கேன், குங்குமம் பூங்குமம் மஞ்சுப்ராவும் பண்ணியிருக்கேன், அப்புறம் வந்து இப்போ வடச்சென்னை பண்ணியிருக்கேன், அசுரன் பண்ணியிருக்கேன், விடுதலை பண்ணியிருக்கேன். நிறைய படத்தில் ஒரு நிறைய படங்களில் வந்து ஹீரோவுக்கு அம்மா பண்ணியிருக்கேன், சிந்து சமவெளிக்கு அமலாபாலுக்கு அம்மா பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் வெளியில் தெரியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி படங்கள் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு படம் ஹீரோவுக்கு பண்ணியிருக்கேன், ஆனால் படம் வெளியில் வரல. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஜமா பண்ணேன்.
ஓகே.
விடுதலைக்கு அப்புறம் ஜமா நல்ல ஒரு ரீச், திருவண்ணாமலை தெருக்கூத்து சம்மந்தப்பட்ட கதைகள் அது, அதில் ஹீரோவோட அம்மாவை பண்ணேன்.
ம். சோ வட சென்னையில வந்து எந்த மாதிரியான ஒரு ரோல்? ஆ.
வட சென்னையில் வந்து ஃபோட்டோ அனுப்ப சொன்னாங்க. அனு அனுப்பிச்சி விட்டோம், வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்டோம். அப்புறம் ஆடிஷன் வாங்கினாங்க. சூரிய ஏன்னா கதை கொடுப்பாங்க, டைலாக் பேச சொல்லுவாங்க. நான் பார்த்தாங்க, என் பேரை கேட்டாங்க, ஃபோன் நம்பர் கேட்டாங்க, அதான் ஆடிஷனு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் ஷார்ட்டுக்கு தான் நேராக போனோம். அப்போ போகும்போது சில சமயம் நிறைய நாள் ஒரு மாதம் எடுக்கப்பட்டது. அதில் வந்து தனுஷ் சாருக்கும் எனக்கும் நிறையா, ஏன்னா தனுஷ் சாரும் நல்ல எனர்ஜியோடு பண்ணுவார். பட் அவர் கூட ஈடு கொடுக்கணும் இல்லையா, நம்ம நம்மளது கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா.
ம்.
அதனால் அவர் எந்த மீட்டரில் போகிறாரோ அதே மீட்டரில், ஆனால் கண்ட்ரோல் பண்ணிவிடுவார்.
ம்.
vetrimaran சார் வந்து அதிகமாக இருக்குமா, கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படிங்கிறது அவர் கண்ட்ரோல் பண்ணிக்குவார், எங்கே அதிகமாக போகிறோம் கம்மியாக போகிறோன்ட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து தனுஷ் சாரும் நானும் பண்ணது. அது ரொம்ப நல்லா வந்தது.
ம்.
அது டப்பிங்லும் நல்லா வந்தது. ஆனால் நானும் வடசென்னையில் பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கவே இல்லை. தனுஷ் சார் என்ன பண்ணுறாரோ அதோ ஈக்குவலுக்கு நம்ம பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது.
ம். ஸோ தொடர்ந்து படங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அ பெரிய பெரிய ஹீரோஸ்க்கு அம்மாவா நடிக்கிறதா இருக்கட்டும், ஹீரோயின்ஸ்க்கு அம்மாவா நடிக்கிறது. அதே நேரத்துல அ உங்களுக்கு முக்கியமான கதாபாத்திரங்கள தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப வெளியில இருந்து பார்க்கும் பொழுது ஒரு பார்வை இருக்கும். அ இவங்க வந்து ஒரு சினிமா நடிகை. இவங்களோட வாழ்க்கையில வந்து என்ன கஷ்டம் இருக்க போகுது, லட்சக்கணக்கிலும் கோடிகள்லயும் சம்பாரிக்கலாம் அப்படிங்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது உண்மையா நிஜ வாழ்க்கையில?
இல்லை, நிஜ வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் இருக்குது, நான் அது சொல்லவே மாட்டேன். நீங்கள் பைசாவுக்கும் சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ நான் ஒரு பஸ்ஸில் போகிறேன்னு நான் யூடியில் தான் போகிறேன். ஆனாலும் ஐயோ இவங்கன்னா யூடியில் வராங்க, சாதா பஸ்ஸில். நான் ஃப்ரீ பஸ்லேயும் போவேன், யூடியிலும் போவேன், ஃப்ளைட்லேயும் போவேன்.
ம்.
ஸோ இதை வந்து நான் எல்லா நடிகருக்கும் சொல்லிக்கிறது, நம்மளை பக்குவப்படுத்திக்கணும் சரிங்களா. இன்றைக்கி நான் வந்து சினிமாவில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் காரில் போயிட்டு நாளைக்கு இல்லைன்னா அது இப்போ இல்லை, என்ன பண்ணுவீங்க இல்லையா?
ம்.
ஆனால் சந்தோஷம் இருக்குது.
பொருளாதாரமா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? ஓ, இது உங்களோட சொந்த வீடா?
ஆமாம், சொந்த வீடு தான்.
ம்.
ஆமாம், ஒரு எட்நூறு கிலோ ஸ்கொயர் ஃபீட் இது.
ம்.
ஸோ இது போதும். அது திருவண்ணாமலையில் இடம் இருக்குது.
ம்.
ஸோ அது ஒரு ஒரு ரூம் போட்டாலே எனக்கு போதும். எழுபத்தி ரெண்டு சென்ட் இருக்குது.
ம்.
அதில் வந்து நம்ம வேர்க்கடலை வச்சுக்கலாம், அப்புறம் வந்து உளுந்து போ விதைச்சிக்கலாம். நானும் சோம் பக்கத்து பக்கத்தில் தானே இருக்கிறோம்.
ம்.
பட் சோமசுந்தரத்தோட ஒய்ஃபும் அவளும் சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ என் லைஃபும் நல்லா இருக்குது.
நீங்க இந்த சினிமாக்குள்ள வரும்போது உங்களுக்கு வயசு என்ன இருந்திருக்கு? எந்த வயசுல அடி எடுத்து வச்சீங்க?
எனக்கு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயசுல நடிக்க ஆரம்பிச்சீங்க.
ஸோ அதனால் என்ன, ஆ தாராளமாக ஐம்பத்தஞ்சு.
இப்போ உங்க வயசு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த வயசுலயும் நீங்க இன்னும் உங்களுக்கான ஒரு லாங் டேர்ம் கனவு இருக்கு, அதை நோக்கி போயிட்டு இருக்கேன்றீங்க.
ஆமாம், நம்
என்ன கனவாமா உங்களுக்காக அந்த ஒரு கனவு அப்படின்னா?
இந்த உலகம் சார்ந்த கனவு எனக்கு கிடையாது சரிங்களா.
ம்.
சினிமாவில் நடிக்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஹாப்பியாக போய் நடிக்கிறோம், கொடுக்குற காசை வாங்குகிறோம், தேவைக்கு வச்சுக்கிறோம் சரிங்களா.
ம். ம்.
இது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல.
என்னென்ன தேடல்?
தேடல்னா இப்போது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏன் இது நடக்கலை, அதுக்கு என்ன லாக் இருக்குது, ஸோ எனக்குள்ளே நான் அதை கேள்வி கேட்கணும்.
ஆ.
ரமணருடைய பிரசம் நான் யாருன்னு கேட்குறாரு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு நான் கேள்விகள் கேட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் நான்.
ஓகே. ம்.
ஸோ நீங்கள் என்ன அடிச்சிட்டிங்கன்னா ஏன் அடிச்சிங்க, எதுக்கு அடிச்சிங்க, ஸோ அவங்களுக்கு எனக்கு ரிலேஷன்ஷிப்பு, இப்படி ஒரு தேடல் வந்து போயிட்டுருக்கு.
ம். ஓகே. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
கடவுள் கடவுளுங்கிறது உருவத்தோட கிடையாது.
ம்.
நீங்களும் கடவுள், நானும் கடவுள்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, அண்டத்தில் உள்ள அனைத்தும் பிண்டத்துக்குள்ளே இருக்கு.
ம்.
இந்த பிரபஞ்சத்தில் வந்து சில செல்ஸு உங்களுக்கு அதிகமாக வச்சுருப்பாங்க, அவருக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுருப்பாங்க.
ம்.
சரிங்களா? உ நீங்கள் என்ன கிரியேட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் கிரியேஷன் வந்து அடுத்த பிறவியில் இருக்கலாம். பிறவி இருக்குது இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் கிரியேட் பண்ண விஷயந்தான் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
நீங்கள் பாசிட்டிவாக கிரியேட் பண்ணியிருக்கீங்களா, நெகட்டிவாக கிரியேட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்து தான் எல்லாமே நம்மளுக்கு அமையுது.
ஸோ இந்த ஒரு ஓவரால் சினிமா வாழ்க்கையில அ உங்களுக்கு ஏன்னா இப்ப நீங்க ஆரம்பிக்கும் பொழுதே வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சீங்க. உங்க கணவன் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு?
ஆமாம் ஆமாம்.
அவரோட ஓ.
இல்லை, அவருக்கு விருப்பமே இல்லை. பட் ஆனால் கண்டுக்கல. அதுதான், அது வந்து பிரச்சனையில் போயிடும், போகக்கூடாதுன்றதுனால அவரும் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணல. பையன்தான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அவனுக்கும் நல்லா பாட்டு கிளாஸு, கூத்துப்பட்டில் அவனும் ட்ரைனிங், அவனும் படம் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான்.
ம்.
பட் நடுவில் இந்த வேலைகள்லாம் வரவே ரொம்ப உளைச்சல் ஆயிட்டான்.
ம். ஓகே.
ஸோ ஒரு பையன், ஒரு இப்போ இறந்து ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு இறந்து.
ம்.
ஸோ பையன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ உங்களுக்கு என்ன ஒரு அடுத்த கட்டமாக இந்த ஒரு கேஸ்ல என்ன நடக்கணும்னு எதிர்பார்க்கிறீங்க? என்ன உதவி வேணும்?
இது வந்து பெரிய அதிகா அரி அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு இதுக்கான ஸ்டெப் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
ம்.
இது இது சாதாரண மக்களுக்கு வந்து ரொம்ப வலி இல்லையா?
ம்.
சாதாரண அவன் எவ்வளோ உளைச்சல்ல. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதுனால கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன், அவனுக்கு தெரியாது ஏடிபின்னா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுவான், அதையே சிந்திச்சிட்டு இருப்பாங்க. பதினாலு பதினாலு லட்சம் சும்மாவா? அவனுக்கு அந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் இந்த கலாட்டா சேனல் மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ம். ம். சரி. எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்குமே ரொம்ப நன்றிம்மா.
கண்டிப்பாக. நன்றி நன்றி நன்றி.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.